அஇஅதிமுக இணை ஒருங்கிணைப்பாளர், ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினர் சோழமண்டல தளபதி ஆர் வைத்திலிங்கம் அவர்கள் இன்று புத்தாண்டை முன்னிட்டு கழக தொண்டர்களை தனது இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார்.
புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
அன்புள்ளம் கொண்ட வாக்காளர் பெருமக்களே, ஒரத்தநாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா புரட்சி தலைவியின் அருளாசி பெற்ற கழகத்தின் சோழ மண்டல தளபதி நமது அண்ணன் ஆர் வைத்திலிங்கம் அவர்களை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏழைகளின் சின்னம் இரட்டை இலை, உழைப்பாளிகளின் சின்னம் இரட்டை இலை, விவசாயிகளின் சின்னம் இரட்டை இலை, பாட்டாளிகளின் சின்னம் இரட்டை இலை. புரட்சி தலைவி அம்மாவின் பொற்கால ஆட்சி மீண்டும் தொடர்ந்திட வாக்களி.